அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் நூற்றி நாலாவது நாள் பதிவேற்றம். சிறப்பு மிகை பாடல்களிலே இது நாலாவது, அதாவது நூற்றி நாலாவது நாள் திரிகடுகம் பதிவேற்றம். செய்யுளை பார்ப்போம். ஏர்க்குற்றம் பாரா உழவனும் இன் அடிசில் பாத்திட்டு ஊட்டாத பைந்தொடியும் ஊர்க்கு வரும் குற்றம் பாராத மன்னரும் மன்னும் இம்மூவர் இருந்திட்டு என் போய் என் இவர் என்று சொல்கிறார். உழவு தொழிலை செய்யாத உழவன் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன? குழந்தையை வளர்ப்பதற்கு தாயானவள் இனிய உணவினை ஊட்டி வளர்க்க வேண்டும். அப்படி ஊட்டாத தாய், குழந்தையை கவனிக்காத தாய் இருந்தால் என்ன, போனால் என்ன? தான் ஆளுகிற நாட்டிலே குற்றம் குறைகள் இருந்தால் அதை களைய வர முன்வர வேண்டும் மன்னன். அப்படி களையாத மன்னன் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன? அவர்கள் இருந்தால்தான் என்ன, இல்லாவிட்டாலும் என்ன ஆகிவிடப் போகிறது என்று ஏர்த்தொழிலை செய்யாத உழவனையும் இனிமையான உணவினை ஊட்டாத தாயையும் தம் மக்களை காப்பாற்றாத அரசனும் இருந்தாலும் போனாலும் ஒன்றுதான் என்று சொன்ன செய்யுள். மீண்டும் செய்யுள். ஏர்க்குற்றம் பாரா உழவனும் இன்னடிசில் பாத்திட்டு ஊட்டாத பைந்தொடியும் ஊர்க்கு வரும் குற்றம் பாராத மன்னும் இம்மூவர் இருந்திட்டு என் போய் என் இவர். நன்றி, வணக்கம்.